சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு. சுற்றுலா பயணிகள் குளிக்க 24ஆம் தேதி காலை முதல் வனத்துறை தடை விதிப்பு. தேனி மாவட்டம் கம்பம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவார பகுதியில் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை வன சரணாலயத்தில் வனத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் சுருளி அருவி அமைந்துள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாகவும் ஆன்மீக தலமாகவும் உள்ள இந்த சுருளி அருவிக்கு நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் பொதுமக்கள் வருகை தந்து அருவியில் குளித்துவிட்டு அங்குள்ள சிவாலயத்தில் சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். இந்த நிலையில் 23ஆம் தேதி இரவு சுருளி அருவியின் நீர்பிடிப்பு பகுதியிலான அரிசிப்பாறை, ஈத்தக்காடு, தூவானம் அணை, வெண்ணியாறு மற்றும் சுருளி அருவியின் ஆற்றுப்படுகை உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்து அருவிக்கு வரும் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அருவியில் வெள்ள நீர் ஆர்ப்பரித்து கொட்டியது. இதனால் சுருளி அருவியில் சுற்றுலா பயணிகள் நலன் கருதி பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறை தொடர் தடை விதித்துள்ளனர். மேலும் நீர்வரத்து சீராகும் வரை சுருளி அருவி பகுதிக்கு யாரும் வர வேண்டாம் என வனத்துறை அறிவித்துள்ளது. சுருளி அருவி பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் அருவியில் குளிப்பதற்காக வருகை தந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர்.